இன்றைய சிந்தனை: தன் கணவனை மதிக்கும் மனைவியை ஞானி என அனைவரும் கண்டு கொள்வர். தன் கணவனை மதிக்காத சிறுகுற்ற மனைவியை இறைப்பற்றில்லாதவள் என அனைவரும் அறிந்து கொள்வர். தன் கணவனை மதிக்கும் மனைவியை ஞானி என அனைவரும் கண்டு கொள்வர். தன் கணவனை மதிக்காத சிறு குற்ற மனைவியை இறைப்பற்றில்லாதவள் என அனைவரும் அறிந்து கொள்வர். நல்ல மனைவியை அடைந்த கணவன் பேறு பெற்றவன். அவனுடைய வாழ்நாளின் எண்ணிக்கை இருமடங்காகும். நல்ல மனைவியை அடைந்த கணவன் பேறு பெற்றவன். அவனுடைய வாழ்நாளின் எண்ணிக்கை இருமடங்காகும். கூச்சலிட்டு வம்பளக்கும் மனைவி போருக்கு அழைக்கும் எக்காலம் போன்றவள். இத்தகைய மனைவியை அடைந்தவன் போர்க்குழப்பத்தின் நடுவே தன் வாழ்நாளை கழிப்பான். கூச்சலிட்டு வம்பளக்கும் மனைவி போருக்கு அழைக்கும் எக்காலம் போன்றவள். இத்தகைய மனைவியை அடைந்தவன் போர்க்குழப்பத்தின் நடுவே தன் வாழ்நாளை கழிப்பான். நன்றி, வணக்கம்.
நட்சத்திரா ஃபுட்ஸ், கே கே நகர், திருச்சி, தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் எமது ஸ்தாபனத்தில் இலங்கை, இந்தியா மற்றும் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கும். உணவுப் பொருட்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் என அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். கைபேசி இலக்கம் 9840133770. நன்றி, வணக்கம்.